Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரட் அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்வாவுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. அந்த வாணலில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாங்க. நெய் போட்டுட்டு முந்திரி திராட்சையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுத்து எடுத்தாச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. நெய் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. மீடியம் சைஸில் ப்ரெட்டு பாக்கெட்டை ஒன்று எடுத்துருக்குறேங்க. அந்த ப்ரெட்டை மிக்சியில் போட்டு இது போல் பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து அரைச்ச ப்ரெட்டை இந்த நெய்யில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. ப்ரெட்டை அரைச்சது 2 கப்பு வந்துருக்குதுங்க. அந்த 2 கப்பு தூளையும் போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா வாசமாக வறுத்து எடுத்து வச்சுங்க. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. மறுபடியும் அதே வாணலை வச்சுக்கலாங்க. அந்த வாணலில் 1 கப்பு சர்க்கரை போட்டுருக்குறேங்க. 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா சர்க்கரை கரையிட்டோங்க. அதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. ஸ்வீட் எடுத்து கொடுக்குன்றதுனால ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு கொதிக்க விடலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டை அதில் போட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடலாங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ப்ரெட்டுன்றதுனால ஈஸியாக டக்குன்னு வெந்துடுங்க. இப்போ இது போல் வந்ததும் நம்ம நெய் போட்டு அதே நல்லா கலந்து விடலாங்க. நெய் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மிலே இருக்கட்டுங்க. மறுபடியும் நல்லா கிளறி விடலாங்க. கொஞ்ச நேரம் அடுப்புலேயே நல்லா வேகட்டுங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க.
இதையும் நல்லா கலந்து விடலாங்க. பாத்திரத்தில் ஒட்டாத வரட்டோங்க. அது வரைக்கும் நம்ம நெய் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம அடுத்து வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு திராட்சையும் போட்டு நல்லா கலந்து விடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த வாணலில் இந்த அல்வா கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லைங்க. அவ்வளோதாங்க, பிரட் அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த பிரட் அல்வா செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸி தாங்க. கொஞ்ச நேரம் தாங்க ஆகும், டக்குன்னு செஞ்சிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.